சார், அடுத்ததா மகர ராசிக்காரர்கள், இவங்களோட பிளஸ் மைனஸ் என்னென்னவா இருக்கு சார்?
ரொம்ப பொறுமையானவங்க, ரொம்ப நல்லவங்க, கடுமையான உழைப்பாளிங்க.
ம் ம்
இவங்க முன்னேற்றம் மற்றவனுக்கு பிடிக்காது.
ம்
மகர ராசியில் ஒருத்தன் பிறந்து வளர்றான்னா அவன் சொந்தக்காரனே அவங்க ஆப்போசிட்டாக மாறுவான். இது மகரத்துக்கு விதிக்கப்பட்ட விதி. சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் ஆசைப்பட மாட்டாங்க.
ம்
வெயிட் பண்ணாலும் பெரிய கோலாக அடிக்கணும்னு நினைக்கிறது மகரம். சின்ன சின்ன சில்லற விஷயத்துக்கெலாம் கோச்சிக்க மாட்டாங்க.
ம் பெரிய விஷயமா இருக்கும்.
அடித்தா கோலு. இந்த சைடு ஆக்டர்லாம் ஸ்ட்ரைட்டாக ஹீரோன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் அந்த மகரம்.
ம் ஹீரோ தான்.
ரொம்ப ரொம்ப நல்லவங்க. மகரம் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ராசி நான் சொல்லுவேன். அதனால் மற்ற ராசி நம்ம குறை சொல்கிறதும் அப்படி கிடையாது.
பட் மகரம் கொஞ்சம் ஸ்பெஷலானவங்க, கொஞ்சம் நல்லா.
ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப ஸ்பெஷலானவங்க மகரம். ரொம்ப நல்லவங்க, ரொம்ப கடுமையான உழைப்பாளி. அடடா, அதெல்லாம் சும்மா சொல்லவே கூடாது. அவங்க உழைப்புக்கேற்ற ஊதியத்தையும் உழைப்புக்கேற்ற காரு, வண்டி, வீடு, வாகனம் தான் எதிர்பார்ப்பது தவறே கிடையாதுல்ல.
ம் ம்
உழைக்கிறான், எதிர்பார்க்குறான், அது மகரத்துக்கு உண்டு. நான் ஒரு ஒர்க்கு பண்ணுறேன்னா அதுக்கேற்ற ப்ராஃபிட் இருக்கணும்னு நினைக்கிறது. அதேமாரி கரெக்டான ஒர்க்கை பண்ணால் தான் அந்த ப்ராஃபிட்டை எதிர்பார்க்கும்.
சும்மா ஒர்க் பண்ணிட்டு எனக்கு கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க.
அந்த அபிலாசையெல்லாம் இருக்காது. நியாயமாக இருக்கக்கூடிய ராசியில் முதன்மையான ராசி மகர ராசி. ரொம்ப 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 சூப்பரான ஸ்பெஷலானவங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது.